நேற்று கூட கணிசமான மனித எச்சங்கள் இந்த
ஏன் பண்றாய், ஏன் பண்றாய்? கொலைகாரனால்
யாழ்ப்பாணம் வரவேற்பு வளைவு
மனித எச்சங்கள் எண்ணிக்கை 14
உள்ளுக்கு காவல்துறையினுடைய வாகனங்கள் மாத்திரம்தான்
බාධා වෙන්න බෑ. ඒ ආකාරයට කර්ම දෙයක් කරන්න.
அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது.
என்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் வந்து இந்த மயானத்தினுடைய அந்த
சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் மனித புதகுழிக்கு.
செம்மணியில் நிற்கிறோம். செம்மணிலையும் குறிப்பாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் இன்றைய நாள் ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கிறார்கள். இதுக்கு பக்கத்தில் சிந்து பாத்தி அப்படின்னு சொல்லி ஒரு மயானம் இருக்குது. மயானத்தில் ஒரு கட்டிட பணிக்காக அந்த இடத்தை வந்து அகழ்கிற போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் அது அறிக்கையிடப்பட்டது. முதல் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட பிறகு மேலதிக நிதி ஒதுக்கப்பட்டு இப்போ அது வந்து இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. நேற்று கூட கணிசமான மனித எச்சங்கள் இந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இது சர்வதேச தர நியமங்களுக்கு அமைய மேற்கொள்ளப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர், பொதுமக்கள், சிவில் அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் ஒன்றை இன்னும் சொற்ப வேளைகளை இங்கே ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த போராட்டம் சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், செம்மணிக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல வந்து முந்தி வர்றதுக்கே கனபேரு காலையெல்லாம் நடக்கும். அந்த அளவு பெரிய ராணுவ காவல் எல்லாம் இருந்திருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க இருக்கக்கூடிய இந்த போராட்டம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாணம் வரவேற்பு வளைவு செம்மணி இந்த பகுதியில் இருக்கிறது. இது ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. இது தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கைகள், அதுக்கு பிறகு அந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்தது. இதுதான் இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும் சிந்து பாத்தி மயானம். அந்த மயானத்துக்குள்ளதான் இந்த அகழ்வு பணிகள் இப்போது மேற்கொள்ளப்படுகிறது. பாரியுளவு அச்ச நிலைமை ஒன்றை இது தோற்றுவிக்கிறது. செம்மணிக்கு பக்கத்தில் வந்து முந்தைய ஒரு இராணுவ காவல் இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள், குறிப்பாக மாணவி கிருஷாந்தி அவரை தேடி வந்திருக்கக்கூடிய உறவுகள் என்று சொல்லி பல்வேறுபட்டவர்கள் கொல்லப்பட்ட அந்த விஷயம் என்றது இலக்குல மறக்கப்பட முடியாது. சுடலைக்கு வந்து யாருமே இந்த போக முடியாது. இப்போ வந்து இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதனுடைய அடிப்படையில் யாரும் உள்ளுழைய முடியாது. அந்த அவர்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த பணியில் ஈடுபடுத்தக்கூடியவர்கள் மாத்திரம்தான் உள்ளே போகலாம். இந்த மயானத்தினுடைய அந்த விவகாரம் தான். ஒரு கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சித்திருக்கக்கூடிய வேளையில தான் இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு முதலாம் கட்ட அகழ்வு பணிகள், இப்போது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஒவ்வொரு நாளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக அதிகரித்த பாதுகாப்போடு யாருமே இந்த இந்து மயானத்துக்குள்ளே நுழைய முடியாதவாறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டுதான் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. நேற்றும் கூட 6க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரியுடைய பொறுப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு அச்ச நிலைமை ஒன்றை தான் இது தோற்றுவித்தது. ஏன்னா இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய இந்த செம்மணி பகுதியில் முந்தி வந்து பெரிய இராணுவ காவலர் இருந்தது. எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கக்கூடிய அகல்ல ஊரில் இருந்திருக்கக்கூடிய அகல் எல்லாருக்குமே வந்து இந்த விடயம் மிக தெளிவாக தெரியும். அப்படி இருந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அதை விட வந்து பாடசாலை பரீட்சைக்கு சென்று வந்திருக்கக்கூடிய சுண்டுக்குழி மகள்கள் உள்ள படிச்சிருக்கக்கூடிய கிருஷாந்தியினுடைய கொலை வழக்கு, அதுக்கு பிறகு வந்து அவரை தேடி வந்திருக்கக்கூடிய ஆட்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம், இப்படியான விடயங்கள். உள்ளுக்கு காவல்துறையினுடைய வாகனங்கள் மாத்திரம்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் மாத்திரம்தான் பங்கு பெற்ற முடியும். வேறு யாருமே இதை போக முடியாதுன்ற ஒரு நிலைமை இப்போதைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்பு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எல்லோருமே வந்திருக்கிறார்கள். அதை விட வந்து மிக முக்கியமான விஷயம், காவல்துறையினருடைய பிரசனம் அவதானிக்கப்படுகிறது. நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறதனுடைய அடிப்படையில் சில வேளை இதற்கு ஏதாவது தடைகள் உருவாக்கப்படலாம் அல்லது இது தொடர்பில் ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம்.
பெரிய
நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அடிப்படையில் வந்து சில ஆலோசனைகள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகளுக்கு சொல்லப்படுகிறது.
இடையூறு இன்றி அந்த நீதிமன்ற அகழ்வு நடவடிக்கை சொல்ற வரைக்கும் அமைதியான முறையில உங்களோட ஆர்ப்பாட்டத்தை செய்யணும் தான் சொல்றதா
நாங்கள்
මහේස්ත්‍රාත්තුමා මෙතන ඉන්නවා.
சார் இதுல வந்து நிக்கிறாரு.
சரி, நாங்கள் இவ்வளவு நாளும் ஜனநாயக முறையில் தான்
நான் கோர்ட்டால சொல்ல வேண்டியது உங்களுக்கு சொல்லியிருக்கு.
මේකේ මේ එතන ඇතුල් වෙන පාරෙන් බාධා වෙන්න බෑ, මේන් රෝඩ් එකට බාධා වෙන්න බෑ. ඒ ආකාරයට කරන දෙයක් කරන්න ඒ ගැටලුවක් නෑ කියලා අපිට.
போக்குவரத்து இடையூறு இன்றி அந்த அந்த ரோட் பாய்க்கல. அது அகல நீதிமன்ற உத்தியோகத்தர் வந்து நீதிமன்ற அகழ்வு நடைபெற்று இருக்கு.
இல்ல நாங்கள் அது அந்த அதுகளுக்கு இடையூறுகளை මේක මේන් රෝඩ් එක අවහිර කරන්නත් එපා කියලා.
அதுக்குள்ள போய் செய்யாம இதுல ஏனைய ரோட்டெல்லாம் இப்போ வாகன போக்குவரத்து அமைதியாக சைடில் நின்று அவங்களோட ஒரு படத்தை செய்யல சொல்லி நீதிமன்றத்தால சொல்லியிருக்கிறது.
එනයින් පාර
அதன் பிரகாரம் போக்குவரத்து
මහේස්ත්‍රාත්තුමා මෙතන ඉන්නවා කියලා.
நீதிபதி ஐயா இங்க வந்து அகழ்வு நடவடிக்கையில மேற்கொண்டிருக்காரு.
මේ සම්පූර්ණ වැඩසටහනේ මහේස්ත්‍රාත්තුමාගේ ප්‍රධානත්වයෙන් තමයි මේක කරන්නේ.
அவற்றை மேற்பார்வையில தான் இந்த அகழ்வு முன்னொன்று செய்யப்படும்.
இதில் குறிப்பாக பதாகை ஏந்தப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச மேற்பார்வையுடன் மற்றும் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை. அந்த இடத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய ஆய்வுப் பணிகளுடைய புகைப்படங்களையும் சேர்த்து இந்த போராட்டக்காரர்கள் இப்போது தாங்கியிருக்கிறார்கள். யாழ் நகர நுழைவாயில் இந்த நாவற்குழி செம்மணி இந்த பகுதியில் இருக்கிறது. அதிலே பல்வேறுபட்டவர்கள், அரசியல் தரப்பை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், மத நிறுவனங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் எல்லோருமே இதில் இணைந்திருக்கிறார்கள்.
மற்றும் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாகவும் நடைபெற வேண்டும். பல இடங்களிலே, பல மாவட்டங்களிலே பல மனித புதைகுழிகளை அகழ்வு செய்து ஆராய்ச்சி செய்து எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று இதுவரை காலமும் நாங்கள் நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம் பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு இதுவரை அதற்கு நீதி கிடைக்காத போது இந்த செம்மணி மனித புதகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது. ஆனால் இது மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசத்தினூடான நீதி வேண்டும் எங்களுக்கு. மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. செம்மணி மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்.
மனித புதகுழியை மறைக்காதே. செம்மணி மனித புதகுழியை
மறைக்காதே,
செம்மணி மனித புதகுழியை உண்மையை வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்.
மறைக்காதே.
உண்மையை
வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்,
மனித புதகுழி உண்மையை
கொண்டு வர வேண்டும்,
மனித புதகுழி இருக்கின்ற உண்மையை
கொண்டு வர வேண்டும், வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது,
செம்மணி மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது,
கொக்கு தொடுவாய் மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது,
மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது,
மன்னர் மனித புதகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதகுழி
மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து மனித புதகுழிகள்
கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து மனித புதகுழிகள்
ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கும் அந்த மனித புதைகுழிகள் குறிப்பாக சொல்லப்பட்டு அவை தொடர்பிலே மறைக்கப்படக்கூடாது, உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட கோஷங்கள் இப்போது போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த தரப்பாலே எழுப்பப்படுகிறது.
மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது,
மனித மனித புதகுழிகள் கொக்கு தொடுவாய் மனித புதகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது,
திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
யாழ் மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே, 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 சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு
வேண்டும். வேண்டும்.
குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்து.
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி
மறைக்காதே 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். மறைக்காதே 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 மறைக்காதே. சர்வதேசமே, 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 சர்வதேசமே.
எங்கே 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 எங்கே? வேண்டும் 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 வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும் வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும்.
நிகழ்ந்திருக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களுடைய புகைப்படங்கள் இங்கே அவர்கள் கையில் ஏந்திருக்கிறார்கள். வெவ்வேறுபட்ட விடயங்களை வலியுறுத்தி இந்த நீதி கோருகிற நடவடிக்கைகள், பதாகைகள் என்று சொல்லி ஏராளமானவை அவர்களாலே ஏந்தப்பட்டிருக்கிறது.
நீதி வேண்டும் மனித புதைகுழிகளுக்கு. நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே எங்கே எங்கள் உறவுகளை ஏன் கொன்றாய், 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 ஏன் கொன்றாய்? வேண்டும் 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 வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். வாழவிடு, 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 வாழவிடு. வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. நிறுத்து, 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 நிறுத்து. எங்கே, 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 எங்கே?
எங்கே எங்கே புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் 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 வேண்டும்.
மன்னார் புதகுழிக்கு, செம்மணி மனித புதகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே?
ஆட்சிகள் மாறியும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். We want justice. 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 We want justice.
கொலைகாரனால் ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். எங்கே எங்கே?
கொலைகாரனால், கொலைகாரனால், கொலைகாரனால் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
We want justice. We want justice. We want justice. We want justice.
We want justice. எங்கே எங்கே?
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செம்மணி சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் 22க்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை 14 தாண்டி உள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எனவே செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதகுழியாக பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம். ஆகவே செம்மணி சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை இவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் வரை மனித புதகுழிகள் தொடர்பான விசாரணைகள் மூடி மறைப்புகள் இன்றி வெளிப்படை தன்மையோடு சர்வதேச சமூகத்தின் பங்கேற்போடு இடம்பெறும் போதுதான் வெளிப்படும் என நாங்கள் வலுவாக நம்புகின்றோம்.